Hi friends, welcome to UTM. நான் உங்கள் Uma. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2 டிஜிட் நம்பரை எப்படி ஈஸியாக CUBE பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ CUBE வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கலாம் 2 டிஜிட் நம்பருக்கு, இதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான ட்ரிக்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ நமக்கு டைம் எதுக்கு இழுக்கும் அப்படின்னா டிவைட் பண்ணுறதுக்கு, மல்டிப்ளை பண்ணுறதுக்கு தான் நமக்கு வந்து எக்ஸாம்லாம் டைம் ரொம்பவே இழுக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ட்ரிக்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து வேகமாக போட்டோம் அப்படின்னா டைமிங் வந்து நமக்கு ரொம்பவே சேவ் ஆகும், ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லித்தரோம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 டிஜிட் நம்பர் இருக்குது அப்படின்னா அதை எப்படி CUBE பண்ணுறது ஈஸியாக ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி, ஓகேங்களா? ஸோ இப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா 4 டைப் இருக்குது. ஸோ ஒவ்வொரு டைப்பையும் எப்படி வந்து நம்ம ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஒரு சிலது காமனாக வரும், ஒரு சிலது மட்டும்தான் மாறும். அந்த எந்த இடத்துல மாறுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ டைப் 1 பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட்ஸ் வித் 1, ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 10ல இருந்து, ஓகேங்களா, எத்தனை 19 வரைக்கும் இருக்க நம்பர்ஸ், ஓகேங்களா? ஸோ 10ல இருந்து 19 வரைக்கும் இருக்க நம்பர் ஸ்டார்ட்ஸ் வித் 1, ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் எப்படி ஈஸியாக நம்ம பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ பாருங்க, 14 CUBE இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த நம்பர் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு நம்பரையும் தனித்தனியாக CUBE பண்ணி எழுதிக்கணும், ஓகேங்களா? உங்களுக்கு அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிக்கிறேன், இந்த 1 கியூப்ல இருந்து 9 CUBE வரைக்கும் இருக்கு இல்லையா? ஸோ இந்த வேல்யூஸ் உங்களுக்கு கம்பல்சரியாக தெரிஞ்சிருக்கணும், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ 1 கியூப்னா 1, 2 கியூப்னா 8, 9 கியூப்னா 729ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி 1ல இருந்து 9 CUBE வரை, 9 இருக்கு இல்லையா, இது வரைக்கும் இருக்க CUBE நம்பர் கம்பல்சரியாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதை கொண்டு போய் நம்ம அங்கே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தால் டைம் வேஸ்ட் தான். இது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஈஸியாக நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்டு இதை 1 இருக்கு இல்லையா, இதோட கியூபை இங்கே எழுதணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த கியூபை கடைசியாக எழுதணும், ஓகேங்களா? இப்போ இந்த 1 விட்டுருங்க. இப்போ இந்த 4 இருக்கு இல்லையா, இந்த 4 தான் இந்த இடத்துல நம்ம எழுத போகிறோம். ஸோ 1 விட்டுறலாம், ஓகேங்களா? ஸோ 4 பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதை ஸ்கொயர் பண்ணி இங்கே எழுதிக்கணும். என்ன வரும்? 4 ஸ்கொயர், ஓகேங்களா? புரியுதுங்களா நான் என்ன பண்ணியிருக்கேன்னு? ஸோ 2 டிஜிட் நம்பரில் ஸ்டார்டிங் 1 இருந்தது அப்படின்னா, ஓகேங்களா? ஸோ 10லேருந்து 19 வரைக்கும் 1 அப்படிங்கிறது இங்கே இருக்கு இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு 1 CUBE எழுதிக்கணும், கடைசி அந்த 4 CUBE பண்ணி எழுதிக்கணும், ஓகேங்களா? சென்டராக 2 நம்பர் வரும். அது எப்படி வரும் அப்படின்னா அந்த 4 அப்படியே தூக்கி எழுதிக்கணும், அதுக்கப்புறம் அதை ஸ்கொயர் பண்ணி எழுதிக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ இதை எல்லாமே சால்வ் பண்ணலாம் பாருங்க. 1 CUBE 1, இது 4, இது வந்து 4 ஸ்கொயர் 16, 4 CUBE என்ன வரும்? 64, ஓகேங்களா? இதை நீங்கள் போடணுங்கிறதே கிடையாது, ஸ்ட்ரைட்டாக நீங்கள் இந்த இதையே போட்டுக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த இடத்துல போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, இதையும் விட்டுறணும், இந்த கடைசியாக இருக்கிறதையும் விட்டுறணும். மீதி இருக்கு இல்லையா, மீதி இருக்கிறத மட்டும் டபுள் பண்ணி அடுத்த லைனில் எழுதிக்கணும், ஓகேங்களா? டபுள்னா என்ன, ரெண்டால் பெருக்கி எழுதிக்கணும். 4 ரெண்டால் பெருக்குனா என்ன வரும்? 8ன்னு வரும். 16 ரெண்டால் பெருக்குனா 32ன்னு வரும். ஓகேங்களா? இந்த ரெண்டை மட்டும் பெருக்கி அதுக்கு நேராக கீழே எழுதிக்கணும், வேற எதையும் பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை அப்படியே கூட்டினீங்க அப்படின்னா ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், 64 என்ன பண்ணணும் அப்படின்னா 4 மட்டும் இந்த சைடு எழுதிக்கணும். ஓகேங்களா? மீதி 60ன்னு வரும். ஆனால் 60 இந்த தூக்கி எழுதக்கூடாது, மீதி 6. நார்மலாக நம்ம எப்பயும் கூட்டும் போது 64னா 4 கீழே எழுதிட்டு 6 மேலே எழுதுவோம் இல்லையா, அதே மாதிரி மீதி 6. ஓகேங்களா? இப்போ இது கூட கூட்டுங்க. இப்போ இதை கூட்டுங்க என்ன ஆகும்? 16 + 6 22, 22 + 32 54, 4 கீழே அதே மாதிரி 5 மட்டும் இந்த இடத்துல எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸோ 5 9 17. ஸோ 7 கீழே மேலே 1, 1 + 1 2. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல கூட்டுறது மட்டும் பார்த்து கூட்டிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல 60ன்னு மீதி எழுதக்கூடாது. 4 கீழே 6 மேலேங்கிற மாதிரி போயிடணும். ஓகேங்களா? ஒருவேளை 100க்கு மேலே இருந்தது அப்படின்னா கடைசி டிஜிட் இங்கே எழுதிட்டு அந்த ரெண்டு டிஜிட்டை மட்டும் 10 12ன்னு அந்த மாதிரி தூக்கி எழுதணும். அது அடுத்த எக்ஸாம்பிளில் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 14 கியூபுக்கு ஆன்சர் 2744. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும். ஓகேங்களா? இப்போ 16 கியூபுக்கு போடலாம். பாருங்கள், சேம் அதே மாதிரி 1 1 கியூபு 1, 6 கியூப் என்ன வரும்? 6 6 36, 36 × 6 216. ஓகேங்களா? ஸோ இப்போ 6 அப்படியே எழுதிக்கணும். இதை 6 ஸ்கொயர் பண்ணி இங்கே எழுதிக்கணும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணிக்கணும், இந்த ஃபஸ்ட்டையும் கடைசியையும் விட்டுட்டு சென்டரில் இருக்கிறத மட்டும் ரெண்டால் பெருக்கி எழுதணும். ஓகேங்களா? ஸோ டபுள் பண்ணி எழுதணும். பாருங்கள், 6 2 12, 36 × 2 72. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை கூட்டணும். பாருங்க, இந்த இடத்துல 6 கீழே வந்துடும், 21 மேலே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல 64ன்னு இருந்ததால் 4 கீழே எழுதிட்டு 6 மேலே எழுதணுமா? இந்த இடத்துல 216 அப்படின்னா 6 கீழே எழுதிட்டு மீதி இருக்க நம்பர்ஸை மட்டும் அப்படியே எடுத்து எழுதணும். எக்ஸ்ட்ராவாக எந்த ஜீரோவும் சேர்த்தக்கூடாது. ஓகேங்களா? ஸோ 21 மேலே. இப்போ இதை கூட்டுங்க. பாருங்க, 21 57 57 59 59 129. ஓகேங்களா? அப்போ 9 கீழே 12 மேலே. ஓகேங்களா? இப்போ இதை கூட்டலாமா? பாருங்க, 12 24 30, 0 கீழே மேலே 3. ஸோ 3 + 1 4. அப்போ 4096 தான் பார்த்தீங்க அப்படின்னா 16 கியூபோட ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மீதி இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா 10லேருந்து 19 வரைக்கும் இன்னும் நிறைய நம்பர்ஸ் இருக்குது. அது எல்லாமே இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடு வரும். ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு கடைசியாக போட்டுக்கலாம் அப்படின்னா இதுவே லேட் ஆகும். இதுக்கு வந்து நம்ம அப்படியே பெருக்கிறதே வேகமாக பெருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஓகேங்களா? ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்பீடு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டைப் 2. டைப் 2 எப்படி இருக்கும் அப்படின்னா எண்டு வித். ஓகேங்களா? ஸோ எண்ட்ஸ் வித் 1. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து 1லேருந்து ஸ்டார்ட் ஆச்சா, இது வந்து 1ல் முடியும். அதாவது 11, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 21, 31, 41, 51, 61, 71, 81, 91. So இந்த மாதிரி 1ல் முடிகிற நம்பர்ஸை எப்படி பண்ணலாம், ஓகேங்களா? சேம் இதே மாதிரி தான் வரும், ஆனால் ஒரு இடத்துல மட்டும் சேஞ்ச் பண்ணுவோம். என்ன அப்படின்னா இப்போ 14 அப்படின்னா நம்ம இந்த மாதிரி போயிருப்போம், ஓகேங்களா? ஸோ 1 64 இந்த மாதிரி எழுதியிருப்போம். 51 அப்படின்னா நம்ம ரிவர்ஸில் எழுதணும், ஓகேங்களா? ஸோ பாருங்கள், 1 இந்த சைடு வந்துடும், அதாவது 1 cube இங்கே வந்துடும், ஓகேங்களா? 5 cube இங்கே போயிடும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? 5 5 ஸ்கொயர், 5 5 ஸ்கொயர். ஸோ இந்த மாதிரி மாற்று ரிவர்ஸாக எழுதணும், அவ்வளோதான், வேறு எந்த இதுவுமே கிடையாது. பாருங்கள், இது அப்படியே இந்த எழுத்து எழுதுறேன். 1 cube 1, 5, 5 square 25, 5 cube 125, ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டும் கடைசியும் சேம் அதே மாதிரி விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் இதை ரெண்டையும் டபுள் பண்ணி எழுதணும். இது 50, இது 10. சேம் அதே மாதிரியே கூட்டுங்க. பாருங்கள், 1 15, 5 கீழே மேலே 1, 26, 76ல் 6 கீழே மேலே 7. இப்போ இதை கூட்டுங்க பாருங்கள், 125 + 7, அப்போ 132, ஓகேங்களா? அப்போ என்ன ஆன்சர் பாருங்கள், 1,32,651 தான் இதுக்கான ஆன்சர், 51 கியூபுக்கான ஆன்சர். சேம் அதே ப்ரொசீஜர் தான். நம்ம என்ன பண்ணியிருப்போம், இந்த இடத்துல இடது பக்கத்துல இருந்து எழுதியிருப்போம், இங்கே வலது பக்கத்துல இருந்து எழுதணும், அவ்வளோதான் வித்தியாசம், ஓகேங்களா? சேம் அதே மாதிரி 21 cube எழுதலாமா? பாருங்க, 1 இந்த சைடு வரும், ஓகேங்களா? 1 cube, அதுக்கப்புறம் 2 cube 8, 2 இங்கே வந்துடும், 2 ஸ்கொயர் 4, ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வந்து டபுள் பண்ணி எழுதணும். 4 2 8, 2 2 4. இப்போ இதை அப்படியே கூட்டி எழுதணும். பாருங்கள், 1 6 12 மீதி 1 9. அப்போ 9261 தான் பார்த்தீங்க அப்படின்னா 21 கியூபோட ஆன்சர், ஓகேங்களா? சேம் அதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் என்ன பண்ணணும், மீதி இருக்க நம்பர்ஸ், ஓகேங்களா? மீதி இருக்க நம்பர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து ரொம்ப ஸ்பீடாக நம்மளால் போட முடியும், ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? ஸோ டைப் 2 முடிஞ்சுது. டைப் 3 பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே நம்பராக இருந்தது அப்படின்னா, அதாவது 11, 22, 33, 44, 55, 66 இந்த மாதிரி சேம் நம்பராக இருந்தது அப்படின்னா அதுக்கும் ஒரு இடத்துல மட்டும்தான் மாறும். என்ன மாறும்? எந்த நம்பர் எடுத்தாலும் ஒன்றே தான் இல்லையா? எந்த நம்பர் வேணால் எடுத்துக்கலாம், ரெண்டுமே சேம் தான். இப்போ 3 எடுத்தோம்னா இதை எடுத்தாலும் ஃபஸ்ட்டு நம்பர் எடுத்தாலும் 3 தான், செகண்ட் நம்பர் எடுத்தாலும் 3 தான். ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க, அப்படியே cube பண்ணி எழுதிக்கோங்க, அவ்வளோதான். பாருங்கள், 3 9 9 27, அப்போ 27 27 27 27. ஸோ 4 டைமுமே cube பண்ணி தான் எழுதணும், வேறு எந்த இதுவும் கிடையாது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி ஃபஸ்ட்டும் கடைசியும் விட்டுட்டு சென்டரில் இருக்கு இல்லையா, அதை டபுள் பண்ணி எழுதணும். பாருங்கள், 54 54. இப்போ என்ன பண்ணணும்? சேம் அதே மாதிரி கூட்டிக்கணும். பாருங்க, 7 கீழே மீதி 2 மேலே. இப்போ இதை கூட்டுங்க பாருங்க, 29 29 33 83ன்னு வரும். ஓகேங்களா? ஸோ 3 கீழே 8 மேலே. இப்போ இதை கூட்டுங்க பாருங்க, 27 35 39 89. ஸோ 9 கீழே 8 மேலே. இப்போ இதை கூட்டுங்க 35. ஸோ இது என்ன ஆன்சர்? 35,937 தான் பார்த்தீங்க அப்படின்னா 33 கியூபோட ஆன்சர். ஓகேங்களா? சேம் இதே மாதிரி மற்ற நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம டைப் 4 பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ டைப் 4 அப்படின்னா டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ், ரெண்டுமே வேற வேற நம்பராக இருந்ததுன்னா, இது வரைக்கும் டைப் 1ல் 1 1 இருக்கும், டைப் 2ல் 1 1 இருக்கும். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு ஒன்றா இருக்கும், இதில் கடைசி ஒன்றா இருக்கும், அடுத்து ரெண்டுமே சேம் நம்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு நம்பர். ஓகேங்களா? 69 74 35 இந்த மாதிரி வேறு வேறு நம்பர் இருந்ததுன்னா எப்படி CUBE பண்ணலாம்? ஓகேங்களா? ஸோ இது மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பொறுமையாக கவனிங்க, நான் பொறுமையாக சொல்லித்தரேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கு இல்லையா, சேம் அதே மாதிரி எப்பயும் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு நம்பர் இருக்கு இல்லையா, இதை CUBE பண்ணி ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு இதை எழுதுறேன், அப்புறமே பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடைசி நம்பரை CUBE பண்ணி இங்கே எழுதணும். ஓகேங்களா? சென்டராக ரெண்டு நம்பர் வரும் இல்லையா, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்பரை ஸ்கொயர் பண்ணி, ஓகேங்களா, செகண்ட் நம்பர் கூட மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் செகண்ட் நம்பரை ஸ்கொயர் பண்ணி, செகண்ட் நம்பர் இருக்கு இல்லையா, செகண்ட் நம்பரை ஸ்கொயர் பண்ணி ஃபர்ஸ்ட் நம்பர் கூட பெருக்கிக்கணும். அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இது மட்டும்தான் மாறும். பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்பயும் போல் இதோட க்யூபு ஃபஸ்ட்டு, இதோட க்யூபு கடைசி. சென்டராக வர அந்த ரெண்டு நம்பர் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்பரை ஸ்கொயர் பண்ணி செகண்ட் நம்பர் கூட பெருக்கிக்கணும். அதுக்கப்புறம் செகண்ட் நம்பரை ஸ்கொயர் பண்ணி ஃபஸ்ட் நம்பர் கூட பெருக்கிக்கணும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் போடணுங்கிறது கிடையாது, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் போகிற அடுத்த ஸ்டெப்பை நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன ஆகும்? 2 CUBE 8, 2 2 4, நன்னாங்கு 16, நன்னாங்கு 16, 16 × 2 32. இது என்ன ஆகும்? 4 CUBE பார்த்தீங்க அப்படின்னா 64. இதுக்கப்புறம் சேம் ப்ரொசீஜர் தான். ஃபஸ்ட்டும் கடைசியும் விட்டுறணும், சென்டரில் இருக்கிறத டபுள் பண்ணி எழுதணும். பாருங்கள், 16 × 2 32, 32 × 2 64. ஸோ இதுக்கப்புறம் அப்படியே எப்பயும் போல் கூட்டிக்கிறது தான். பாருங்கள், 4 கீழே வந்துடும், 6 மேலே போயிடும். ஓகேங்களா? 64 70 102, 2 கீழே 10 மேலே. இப்போ கூட்டுங்க, 32 48 58. ஸோ 8 கீழே 5 மேலே. இப்போ இதை கூட்டுங்க, 13. ஓகேங்களா? அப்போ என்ன கிடைக்கும்? 13,824 தான் பார்த்தீங்க அப்படின்னா 24 கியூபோட ஆன்சர். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இப்போ டைப் 4க்கு இன்னொன்று கூட போடுறேன் பாருங்கள், 46 CUBE. ஓகேங்களா? ஸோ இதை கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு 4 CUBE. 4 CUBE என்ன?
64. அடுத்த 6 CUBE. 6 CUBE என்ன? 216. சென்டரை என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இதை ஸ்கொயர் பண்ணி இது கூட பெருக்கணும். ஓகேங்களா? ஸோ நன்னாங்கு 16, 16 இன்ட்டு 6. ஓகேங்களா? ஸோ 16 இன்ட்டு 6 என்ன வரும்? 6 6 36 மீதி 3 96. ஓகேங்களா? அப்போ 96 இந்த இடத்துல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதை ஸ்கொயர் பண்ணி இது கூட பெருக்கணும். 6 6 36, 36 இன்ட்டு 4, 6 4 24 மீதி 2 12 14. அப்போ 144. இப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டும் கடைசியும் விட்டுட்டு சென்டரில் இருக்கிறத டபுள் பண்ணி எழுதணும். பாருங்கள், இதை டபுள் பண்ணால் 288, இதை டபுள் பண்ணோம் அப்படின்னா 2 19, 192. இப்போ என்ன பண்ணணும்? சேம் அதே மாதிரி கூட்டிக்கணும். ஓகேங்களா? 6 கீழே வந்துடும், 21 மேலே போயிடும். இப்போ இதை கூட்டலாமா? பாருங்கள், 144 21 என்ன வரும்? 165, 165 288, 13 மீதி 1 9 15 மீதி 1 4. ஓகேங்களா? அப்போ 453ன்னு வரும். 3 கீழே 45 மேலே. ஓகேங்களா? இப்போ இதை கூட்டலாமா? பாருங்கள், என்ன வரும்? 45 96 பார்த்தீங்க அப்படின்னா 131. ஓகேங்களா? 131 141ன்னு வரும். ஸோ 141 192, 3 13 மீதி 1 3. ஓகேங்களா? அப்போ 333ன்னு வரும். 3 கீழே 33 மேலே. ஓகேங்களா? இப்போ இதை கூட்டி எழுதிக்கலாமா? பாருங்கள், 7 9. அப்போ 97,336 தான் பார்த்தீங்க அப்படின்னா 46 கியூபோட ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும், டைம் இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வேகமாக போட்டுடலாம். நம்ம 46 3 டைம் பெருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குயிக்காக ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? அதை விட இது டைமிங் கம்மியாக தான் ஆகும். ஆனால் என்ன பண்ணணும்? ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா தான் அது வரும். ஓகேங்களா? ஸோ மீதி இருக்க டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நம்பர்ஸ். ஓகேங்களா? நான் 2 நம்பர் நடத்தியிருக்கேன், 24 46. இதை தவிர மீதி நிறைய நம்பர் இருக்கு இல்லையா? அந்த எல்லா நம்பரையும் போட்டு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையுமே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பீடப் அதிகமாக வரும். ஓகேங்களா? ஸோ இந்த 4 டைப் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு டைப்பு என்ன? ஃபஸ்ட்டு 1ன்னு வரும். ஓகேங்களா? அதாவது 10லேருந்து 19 வரைக்கும். ஓகேங்களா? செகண்ட் டைப் பார்த்தீங்க அப்படின்னா 11, 21, 31, 41 அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ கடைசியாக 1 வரும். தேர்ட் டைப் பார்த்தீங்க அப்படின்னா சேம் நம்பர்ஸ். ஃபோர்த் டைப் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா 10லேருந்து 99 வரைக்கும் எல்லா நம்பருமே கவர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த வந்து நீங்கள் அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஸ்பீடப் வந்துடும். ஓகேங்களா? ஸோ CUBE பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி வேகமாக நீங்கள் CUBE பண்ணிக்கலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.